Good morning students. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடியது மாணவர்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட சுத்திகரிக்கப்பட்ட அந்த வாட்டர் பைப்பு தாங்க பார்த்துட்ருக்கீங்க. கேர்ள்ஸுக்கு ஒரு பக்கம், பாய்ஸ்க்கு ஒரு பக்கம் போட்டிருக்காங்க. வீட்டிலேருந்து ஸ்டூடெண்ட்ஸு எம்டி பாட்டில் மட்டும் எடுத்துகிட்டு வந்தால் போதும், இங்கே ஆர்ஓ வாட்டர் கிடைக்குது. அதுக்காக பல ஆயிரங்கள் செலவு பண்ணி கெம்ப்ளாஸ்ட் நிறுவனம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது ஸ்டூடெண்ட்ஸுக்கு. அவங்க வந்து கேப்பில் இன்டர்வல் விடுறாங்க இல்லையா, அந்த கேப்பில் எம்டி பாட்டில் எடுத்துகிட்டு வந்து நிறச்சி கிளாஸ்க்கு எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இது டீச்சர்ஸ் ரூமில் பக்கத்தில் போட்டிருக்கு, டீச்சர்ஸ்க்காக போட்டிருக்காங்க. இது மாணவிகளை வந்து நான் அந்த பைப்பை அழுத்தி பிடிச்சிட்டு காமிக்க சொன்னேன். ஏன்னா இது வந்து திருகிற பைப்பு இல்லை, ப்ரெஸ் பண்ணால் கீழே தண்ணி வர்ற மாதிரி. அதனால் கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி காட்டுக்குமா அப்படின்னு சொல்லி சொன்னேன். +1 கேர்ள்ஸ் வந்து தண்ணி பிடிச்சிட்டு போகிறாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்கள்.
மிஸ் எடுத்துக்கோங்க.
ஆ ஓகேம்மா, தெரிய விடுங்க பார்க்கலாம். அந்த ஆர்ஓ வாட்டர் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்காம்மா?
Yes miss.
வீட்டிலேருந்து கொண்டு வர வேண்டியதில்லை இல்லையா? நானும் இந்த மாதிரி சின்ன பாட்டில் எடுத்துகிட்டு வந்துட்டு இதிலே பிடிச்சிப்பேன். ஓகே.